Hi friends, happy morning.
Good morning friends.
Good morning dears.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
என்னடா அடிக்கடி பேச வராங்களேன்னு நினைக்காதீங்க. ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன், அப்புறம் ஒரு பர்த்டே விஷ், அவ்வளோதான்.
ஃபஸ்ட்டு பர்த்டே விஷ் பண்ணிடலாம்.
நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வைதேகி அவங்களுக்கு இன்னைக்கு birthday. Happy birthday sister.
Many more happy returns of the day sister.
Seven stars family சார்பாகவும் நம்ம சப்ஸ்கிரைபர் சார்பாக many more happy returns of the sister. Thank you sister. நான் உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லணும்னு சொன்னீங்க. One second, many more happy returns of the day.
என்னங்க வீடியோ போர் அடிச்சிருச்சா? எனக்கு தெரியும், நான் கேட்டுட்டு தான் போட்டேன். இந்த மாதிரி வீடியோ வீடியோ போடலாமா இல்லை சொல்லிட்டு போயிடலாமான்னு சொல்லிட்டு. நிறைய பேர்த்துக்கு போர் அடிச்சிருச்சு போல். என்னங்க பண்ணுறது, ஸ்டோரியை மூவ் பண்ணி தானே ஆகணும்.
இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, எனக்கு ஒரு சிஸ்டர் ஸ்டோரியை பார்த்துட்டு டெய்லி கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த சிஸ்டருக்கே நான் ஃப்ளாஷ்பேக் கொடுத்தும் கூட புரியலைங்க. அதை நான் கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான் இப்போ நான் வந்திருக்கிறேன். அப்போது நான் தான் சரியாக ஃப்ளாஷ்பேக்கில் சரியாக சொல்லலைன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஒரு தடவை சொல்லிடலாமேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன்.
ஆமாங்க, எப்போவுமே நான் அவங்க மெசேஜ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். அவங்க மெசேஜ் போடுவாங்க. நிறைய டைம் பின் பண்ணிலாம் கூட வச்சுருக்கிறேன். அவங்களே ஸ்டோரி புரியலன்னு நினைக்கிறேன், அன்றைக்கி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு கிளாரிஃபை கொடுக்கலான்னு தான். அவங்கள மாதிரி நிறையா பேர் தெரியாமல் இருப்பீங்கள்ல, அதுக்காக தான்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அர்ஜுன் ஜிவி வசுந்தராவோட பசங்க, கார்த்திக் மலர் அகிலாவோட பசங்க. பட் டேடி ஒன்று தான்.
ஒரு ஒரு சிலருக்கு அதாவது கார்த்திகே வந்து அகிலாவோட அகிலா ரவிதாஸோட பையன் இல்லைன்ற மாதிரி டவுட்டாக இருக்குது. இல்லைங்க, அதாவது ஃபஸ்ட்டு பையன் இறந்துட்டாரு. இறந்ததுக்கப்புறம் தானே அர்ஜுனை அங்கே ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதான் ஏற்கனவே நல்லா சொன்ன ஸ்டோரியில் சொல்லியிருந்தேனே. அதாவது அகிலாவோட ஃபஸ்ட்டு பையன் இறந்தாச்சு. அதனால் இங்கே ட்வின்ஸாக இருந்ததுலேருந்து ஜீவியும் அர்ஜுன்லேருந்து அர்ஜுன் எடுத்துகிட்டு போய் அகிலா கிட்ட வச்சுட்டாங்க. கார்த்திக் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதுக்கப்புறம் செகண்ட் பாய் தான் கார்த்திக். புரியுதா?
கார்த்திக் ரவிதாஸோட பையன் தாங்க.
இப்போ புரியுதா எல்லாத்துக்கும்? அர்ஜுன், ஜீவி, வசுந்தரா ரவிதாஸோட பசங்க. கார்த்திக் மலர் வந்து அகிலா ரவிதாஸோட பசங்க. ரவிதா கார்த்திக்கும் ரவிதாஸோட பையன்தாங்க. அதாவது அகிலாவுக்கு செகண்ட் பையன். புரியுதா உங்களுக்கு?
அவ்வளோதாங்க, ஃப்ளாஷ்பேக் எல்லாம் முடிஞ்சது. உங்ககிட்ட கேட்டு தான் ஃப்ளாஷ்பேக் போட்டேன். ஆனால் நிறைய பேர் வேணும்னு கேட்டிருந்தீங்க. இப்போ போர் அடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக ஸ்டோரியாக மூவ் பண்ணி தானே போகணும். த்ரீ எபிசோட் தான் ஃப்ளாஷ்பேக் எடுத்துக்கிட்டேன். அதுவே போர் அடிச்சிருச்சு போல. அவ்வளோதாங்க முடிஞ்சுதுங்க. ஃப்ளாஷ்பேக் அவ்வளோதான் முடிஞ்சுது.
எத்தனை வாட்டி தான் இந்த ஃப்ளாஷ்பேக் வரும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் ஷாக் ஆகிட்டேன். என்னடா நம்ம ஒரு வேளை ஏற்கனவே போட்ட சீனை மறுபடியும் கொண்டு வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டோம் போல அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் போய் செக் பண்ணி பார்த்தேன். அப்புறமா தான் தெரியுது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சு போல். அதனால் ஃப்ளாஷ்பேக் எப்போ முடியும்னு கேட்காம எத்தனை வாட்டின்னு கேட்டுட்டாங்க. எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. என்னடா நம்ம ரெண்டு மூணு தடவை ஒரே சீனை கொடுத்துட்டோம் போல் அப்படின்னு நினச்சிட்டு போய் வீடியோலலாம் செக் பண்ணி பார்த்தேன். இல்லை, அந்த சிஸ்டருக்கு நான் வீ கமெண்டே ரிப்ளை பண்ணியிருப்பேன். பட் ஆனால் சிஸ்டர் நிறைய கமெண்ட்க்கு ரிப்ளை போட சொல்லுவாங்க. நான் போட்டேன்னா அதை பார்த்துட்டு ரிப்ளை பண்ண மாட்டாங்க. அதனால தான் சிஸ்டர் நான் உங்களுக்கு இதில் வீடியோவில் சொல்லியிருக்கேன். சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் பார்க்க மாட்டீங்க அப்படின்றக்காக தான் நான் வீடியோலேயே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. க முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ளாஷ்பேக் எல்லாம் முடிஞ்சது.
அப்புறம் ஒரு சிலர் அக்கா சீக்கிரம் ஃப்ளாஷ்பேக்கை முடிச்சு விட்டுட்டு ஜீவன் சந்தியா காமிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக ஜீவன் சந்தியா மட்டுமே காமிக்க முடியாதுங்க. இதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா ஸ்டோரியாக மூவ் பண்ணி போகும்போது இனிமேல் எல்லா பேரும் வருவாங்க. நிறைய பேரோட வேண்டுகோள் எல்லா பேரையும் காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இருக்கு. அஃப்கோர்ஸ் தப்பு தாங்க என் மேலே. அதனால இனிமே ஜீவன் சந்தியா எல்லா வீடியோலையும் இருப்பாங்கலாம் சொல்ல முடியாது, இருப்பாங்க. அதாவது ஸ்டோரி மூவ் பண்ணி போகும்போது எப்படி இருப்பாங்களோ அப்படிதான். அதனால சாரி எல்லாருமே அக்கா வேகமா ஃப்ளாஷ்பேக்கை முடிச்சுட்டு ஜீவன் சந்தியா காமிங்க ஜீவன் சந்தியா காமிங்கன்னு போட்டிருந்தீங்க. உங்களோட இது எனக்கு தெரியுது. பட் ஆனால் ஸ்டோரியாக மூவ் பண்ணிட்டு போகும்போது இருக்கிற ஏழு பேரையுமே காமிப்பேன். அதனால ஜீவன் சந்தியாவுக்கு மட்டும் என்னங்கக்கா காமிக்கல இன்னைக்கு வரல அப்படின்னு தயவு செய்து சொல்லாதீங்க. ஸ்டோரியாக மூவ் பண்ணி போயிட்டு இருக்கேன். அதனால ஜீவன் சந்தியா ஒரு நாளைக்கு இருப்பாங்க, ஒரு நாளைக்கு இருக்க மாட்டாங்க. ஜீவன் சந்தியா மட்டும் பேர் இல்லைங்க, இன்னும் ஆறு பேர் இருக்காங்க மிச்சம். அதில் ஒரு ரெண்டு மூணு பேர் அப்பப்போ காமிக்கிறோம். இன்னும் மூணு பேரை காமிக்கிறதே இல்லை. அதுவே நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்காங்க, ஏன் காமிக்க மாட்டேங்கிறீங்கன்னு.
அவங்களுக்குலாம் ஸ்டோரி இருக்குது, அப்புறம் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் ஸ்டோரி இருக்குது. ஜீவன் சந்தியா மட்டும் காமிக்க முடியாது, இப்போயே சொல்லிடுறோம். டூ டேஸ் கூட ஜீவன் சந்தியா வராமல் கூட இருக்கலாம், அப்புறம் ரெண்டு நாளைக்கு வருவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். டெய்லி ஜீவன் சந்தியா எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா ஸ்டோரியாக போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு என்ன பார்ட் இருக்கோ அப்போ மட்டும்தான் வருவாங்க.
இதுக்காக ஒரு ஸ்டோரி போயிட்டு இருக்குங்க, இன்னொரு வீடியோ. அது நான் கொடுக்கறதே இல்லை. இப்போ உறவுகள் தான் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கேன். அதுக்கும் எனக்கு வியூஸ் ஓரளவு போக தான் செய்யுது. ஆனால் உங்களுக்குலாம் நான் கொடுக்கறதே இல்லைங்க. நான் நாளைக்கும் உறவுகள் தான் வரும். அதில் கொஞ்சம் ஆல்ரெடி எடிட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா உங்களுக்கு போர் அடிக்கும் தான் நினைக்கிறேன். ஆனால் அதை தான் நான் போட்டு ஆகணும். ஏன்னா நான் ஸ்டோரியை மூவ் பண்ணி போயிட்டு இருக்கேன்ல, அதனால கண்டிப்பாக அதுதான் வரும். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து இதுக்காக இதுக்காக தான் போடணும். ஏன்னா ஒன் வீக் மேலாச்சு இதுக்காக தான் கொடுத்தேன். அவங்களும் கண்டிப்பாக கேட்பாங்கல்ல இதுக்காக தான் போடுங்கன்னு. அதனால அடுத்து டியூஸ்டே வெனஸ்டேலாம் இதுக்காக தான் போடலான்னு இருக்கேன். ஸோ நானும் டைமிங் எப்படியாவது வச்சு ஒன் டே இதுக்காக ஒன் டே உறவுகள் போடலாம்னு நினைக்கிறேன். ஆனால் கமெண்ட் ஏதாவது சொல்லி மாற்றி விட்றீங்களா, சரி அப்படின்னு சொல்லிட்டு உறவுகளே போட்டுட்ருக்கேன். அதனால வந்து ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டோரினா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதாவது ஹாப்பி இருக்கும், சேட் இருக்கும், ஃபைட் இருக்கும், எமோஷ்னல் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஏற்கனவே அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறது தான். அதனால ஸ்டோரியை மூவ் பண்ணி போகும்போது எல்லாமே தான் இருக்கும். நீங்கள் ஒன்று எதிர்பார்க்குறீங்கன்னா அதை கண்டிப்பாக என்னால் ரெகுலராக கொடுக்க முடியாது. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் it's my request, ஜீவன் சந்தியாவே டெய்லி எதிர்பார்க்காதீங்க. ஸ்டோரியாக மூவ் பண்ணும்போது ஏழு பேருக்குள்ள இது வரும். அதில் ஜீவன் சந்தியா பாட்டு எப்போ வருதோ அப்போ தான் வருவாங்க.
உங்ககிட்ட கேட்டு தான் நான் வந்து ஃப்ளாஷ்பேக் கொடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியும். அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன், நான் ஃப்ளாஷ்பேக்காக கொடுக்கட்டுமா இல்லை நான் வந்து இப்படி சொல்லிகிட்டே போயிடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். எல்லாருமே ஃப்ளாஷ்பேக்காக கொடுங்க, அப்போ தான் புரியும் அப்படின்னு சொன்னீங்க. ஸ்டோரி புரிஞ்சுதா என்னன்னே தெரியல. கமெண்ட்ஸ் நிறைய குறைஞ்சிருச்சு ஃப்ளாஷ்பேக் சொல்லும் போது, வியூஸும் கூட குறைஞ்சிருச்சு. <laughs> ஆனால் எனக்கு தெரியும் ஃப்ளாஷ்பேக் போட்டால் கண்டிப்பாக நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பீங்களா என்னன்னு தெரியல. அதனால தான் கேட்குறேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஸ்டோரி புரிஞ்சுதா நான் ஃப்ளாஷ்பேக் போட்டதில் அப்படின்றத கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ஒரு சிஸ்டர் இப்படி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கார்த்திக் வந்து ரவிதாஸோட பையனே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ ஸ்டோரி புரியல போல அப்படின்றக்காக தான் நான் இப்போ பேசவே வந்தேன். கார்த்திக் ரவிதாஸோட பையன்தான், அதாவது அகிலாவோட செ ரெண்டாவது பையன். ஃபஸ்ட்டு பையன் இறந்துட்டாரு, அதுக்கு பதிலாக அர்ஜுனை வந்து ஷிஃப்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதுதான் நடந்தது. ரெண்டாவது பையன் அகிலாவோட ரெண்டாவது பையன் கார்த்திக். ஸோ ரவிதாஸோட பையன்தான். இப்போ உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன் சிஸ்டர். எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய வியூஸ் குறைஞ்சிருச்சு இந்த த்ரீ டேஸாகவே. நாளைக்கும் எடிட் பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. நீங்கள் நேற்று போட்ட கமெண்ட்லேயே தெரிஞ்சிச்சு நாளைக்கு வீடியோ எனக்கு எந்த அளவுக்கு வியூஸ் போகும்னு. ஏன்னா எப்படி சொல்கிறது, இனிமேல் ஸ்டோரி வழியாக தாங்க மூவ் பண்ணுவேன்.
நாளைக்கு ஃப்ளாஷ்பேக்லாம் இல்லைங்க, ஸ்டோரியே தான். ஃப்ளாஷ்பேக் நேத்தோடய முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதனால கண்டிப்பாக ஃப்ளாஷ்பேக்கில் எல்லாரும் ஸ்டோரி புரிஞ்சுக்கிட்டீங்களான்றதை தயவுசெய்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஃப்ளாஷ்பேக் நேத்தோடய முடிஞ்சிச்சு. நான் நாளைக்கு போட போகிற வீடியோவில் ஸ்டோரி தான், ஸ்டோரி மூவ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு தெரில. அப்புறம் முக்கியமான விஷயம், நிறைய பேர் இங்கிலீஷில் வருது, அதாவது வீடியோ வந்து இங்கிலீஷில் வருதுன்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஏங்க இங்கிலீஷ் எடிட் பண்ணி போடுறீங்கன்னு கூட கேட்டிருந்தீங்க. சத்தியமாக தமிழில் தாங்க போடுறேன். நீங்கள் போய் அவங்களோட வீடியோவில் வந்து செட்டிங்ஸில் போய் மாற்றணும் யூடியூப்பில், அதை தயவுசெய்து மாற்றுங்க. நான் தமிழில் தாங்க வீடியோ கொடுக்குறேன்.
அதனால் ஸ்கிப் பண்ணிட்டு போகிறேன்னு கூட நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. என்னங்க இங்கிலீஷில் வந்து ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு கோமா கூட மூஞ்சிலாம் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. ப்ராமிஸ் அது என்னோட தப்பு இல்லைங்க. நீங்கள் தான் வீடியோவில் போயிட்டு அதை சேஞ்ச் பண்ணணும், ஆடியோ ட்ராக் போய் சேஞ்ச் பண்ணணும். ப்ளீஸ் அதை என்னென்னு பார்த்து சேஞ்ச் பண்ணிடுங்க. நான் அடிக்கடி கமெண்ட் கூட பின் பண்ணி வச்சுருக்கேன். நிறையா பேரோடது அதான் தான் டவுட் அதாக தான் இருந்தது. நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். நீங்கள் தான் சேஞ்ச் பண்ணணும். யூடியூப்பில் உங்கள் செட்டிங்ஸில் போயிட்டு சேஞ்ச் பண்ணணும் ப்ளீஸ். நான் தமிழில் தாங்க வீடியோ கொடுக்குறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் சொன்னப்போ நான் ஷாக் ஆகிட்டேன், என்னடா நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு சொல்லிட்டு நான் போய் என்னோட இதில் எல்லாமே பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் தெரியுது யூடியூப் சைட் இருந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது, நம்ம அவங்கவுங்க தான் அதை சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால அவங்கவுங்களா தாங்க அந்த வீடியோ சேஞ்ச் பண்ணிக்கணும். ஆம், எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு கூட மெசேஜில் சாரி கமெண்டில் இருக்கும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்த்து அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அது என்னோட மிஸ்டேக் இல்லை, நான் தமிழில் தான் வீடியோ கொடுக்குறேன். பட் ஆனால் அது இங்கிலீஷில் சேஞ்ச் ஆகி வருது. நம் நாம தான் யூடியூப்பில் போய்ட்டு அதை சேஞ்ச் பண்ணணும். Please, it's my request, change பண்ணிக்கோங்க. இதனால என்ன என்ன நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஸ்கிப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, அது என்னோட தப்பு இல்லை.
அப்புறம் ஒரு ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இப்போல்லாம் கமெண்ட்ஸ் வருது, வேஸ்டிங் ஆஃப் டைம், அதிகமாக பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி. நான் பேசி தாங்க ஆகணும். ஏன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு புரியலை. அவங்க கமெண்ட், அவங்களாம் என்னோடய ரெகுலர் கமெண்ட், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், அவங்களாம் வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு புரியலைன்னு எனக்கு தெரியுது. அப்போது நான் அவங்கள புரிய வைக்கணும். ஆனால் அப்படின்னா அந்த வீடியோ பார்க்கறதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும்ல. அதனால தான் இப்போ நான் பேச வந்தேன். அப்புறம் நிறைய சாங்ஸ் கொடுக்குறீங்க, வேஸ்டிங் ஆஃப் டைம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு தோணுதா? தோணு அப்படி தோணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையிலும் எனக்கு அப்படி கமெண்ட் வந்து வந்ததில்லை. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு, நிறையா சாங்ஸ் கொடுக்குறேனா அந்த மாதிரி. அதனால் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள்.
நிறைய பேர்லாம் சொல்லலை, ஒருத்தவங்க இல்லை ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் அப்படி நான் அதிகமாக அடிக்கடி பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி தேவையில்லாமல் பேச வந்திருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சாலோ இல்லை சாங்ஸ்லாம் கொடுக்குற மாதிரி தெரிஞ்சாலோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் அதிகமாக பேச வந்திருக்கேன்னா இந்த மாதிரி கிளாரிஃபிகேஷன் பண்ண வேணா வந்திருப்பேன். இப்போ ரெகுலராக ஒரு ஒன் மந்த்துக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் பேசியிருப்பேன். என்ன காரணம்னா ஸ்டோரி புரியாமல் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதனால தான் நான் பேச வந்தேன். இன்றைக்கும் அதுதான், என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஸ்டோரி புரியலன்னு நினச்சிட்டு தான் நான் வந்து மறுபடியும் கிளாரிஃபை பண்ண தான் நான் வந்தேன். நான் ஏதாவது உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டைமிங் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. முடிஞ்சளவு கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க. என்னால் முடியல, அதனால தான் டைமிங் கம்மியாக இருக்குது. அப்புறம் ஹைப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு ஹைப் கொடுத்துட்டு போங்க.
பேசுகிறப்பெல்லாம் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், ஒரு நாள் இதுக்காக ஒரு நாள் உறவுகள் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. பட் ஆனால் எனக்கு அது டைமிங் சரியாக அமைய மாட்டேங்குது. கண்டிப்பாக எப்படியாவது சேஞ்ச் பண்ணிடுவேன். சேஞ்ச் பண்ணிட்டு ஒரு நாள் உறவுகள் ஒரு நாள் இதுக்காக அந்த மாதிரி கொடுக்கலான்னு இருக்கேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். Happy Sunday. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள்.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள். நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் அதை ஏற்றுட்டு நான் அதை மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அதை பார்த்து தான் பண்ணிகிட்டு இருக்கேன். என் பக்கம் என்ன இருக்கோ அதையும் உங்ககிட்ட நான் கன்வே பண்ணுறேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன தப்பாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் பாருங்கள். பாய்
பாய்.
Bye friends.